ஒரு காலத்தில் இந்தியாவுக்கே இதய துடிப்பாக இருந்த இந்தியன் ரயில்வே இந்த 10 வருஷத்தில் எவ்வளவு கேவலமாக இருக்குன்னு பாருங்கள். சாதாரண மக்கள் இப்படி தான் போக வேண்டியிருக்குது பாருங்கள். இது வந்து இந்த பொது பொட்டி இருக்குமே, அதில் போகிற மாதிரி ரிசர்வேஷன் பொட்டியில் ஏறுறாங்க ஜனங்க. சும்மா வந்தே பாரத் குந்தே பாரத்னு சீன் போட்டுட்ருப்பாங்க. ஆனால் சாதாரண மக்களோட நிலைமை இதுதான். ஏசி பொட்டிக்குள்ளே எப்படி போகிறாங்க பாருங்கள் எல்லாருமே. இது வந்து செகண்ட் கிளாஸ் ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டு, அதுக்குள்ளே இப்படி போகிறாங்க. குழந்தை குட்டியோடு இருக்கவங்கலாம் எப்படிலாம் போகிறாங்க பாருங்கள். எந்த நாட்டில் மனுஷங்களை இவ்வளவு கேவலமாக நடத்துவாங்க? நாட்டோட குடிமக்களுக்கு என்ன நிலைமை பாருங்கள். இந்த நாடு வெறும் அதானி, அம்பானி, டாட்டா, பிர்லா வாழத்தானா? சாதாரண ஏழை மக்கள் வாழவே கூடாதா? இப்படி உயிரை பணைய வச்சு ரயிலில் போகணுமா? என்னங்க நியாயம் இது? இது ஒரு ஆட்சியாக நடக்குது. அந்த ஆட்சி மறுபடியும் வந்து உட்காந்துருக்காங்க திருட்டுத்தனமாக. எலெக்ஷனில் ஃப்ராடை பண்ணிவிட்டு என்னவோ பண்ணிவிட்டு அடித்து துரத்திடக்கூடாதா இவங்களை? இத்தனை மக்கள் செத்து சுண்ணாம்பாகணுமா?